சார், ரஜினிகாந்த் அரசியல் வருவது பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஏன் வரக்கூடாது? அவர் வந்தால் வரட்டும். எப்படி இருந்தால் தாராளமாக வருவார். அதாவது ஒரு சின்ன விஷயம், இங்கே வந்து நம்ம இங்கே தமிழ்நாட்டுக்கு இப்போ வந்து வேறு கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி இவங்கெல்லாம் கர்நாடகத்தில் இருக்காங்க. இங்கே வந்து ஓட்டு போடுறாங்க. அதே மாதிரி இவரும் அவரும் இங்கே வந்து பிறந்தவர் தானே, ஏன் அவர் இங்கே இது பண்ணக்கூடாது? இல்லை அவங்கள கர்நாடகக்காரங்க தள்ளி விட்டுலாமா? இன்னும் ஒரு இதுலேருந்து, அதாவது திருநாவுக்கரசு இதில் இருந்தார் தாமரையில், பிஜேபியில். அப்போ எங்கே ராஜாங்க மந்திரி சொன்ன அமைச்சாங்க? வடநாட்டில் மகாராஷ்டிராவிலேருந்து ராஜாங்க மந்திரி ஆகி அவருக்கு வந்து கப்பல் துறை கொடுக்கலையா? ஆ, அப்போ வந்து சொல்லலாம்ல, தமிழனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க சொன்னாங்களா? ஆக மொத்தம் இந்தியன் எல்லோரும் ஒன்று, அவ்வளோதான். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்கள் மாதிரி வர முடியாது. புரட்சி தலைவி அம்மா மாதிரி யாரும் வர முடியாது. அதனால் நீங்கள்லாம் ஒத்துமையாக இருந்தால் நல்லது, அதுதான் நான் சொல்கிறது. அது மட்டும் இல்லை, சில பேர்கிட்ட மூணு பதவி நாலு பதவி இருக்குது. மற்ற எம்எல்ஏக்கும் கொடுக்கலாம், தப்பு இல்லை. அதனால் நீங்கள் சேர்ந்தால் நல்லது, இல்லாட்டா உங்களுக்கே தெரியும். ஏன்னா புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவி அம்மாவுக்கும் தான் இந்த கட்சி. அதனால் ஒன்றா சேரணும்னு என்னுடைய விருப்பம். ஒரு மினிஸ்டர் கூட பொதுச் செயலாளர் போகும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தர் நாங்கள் உள்ளே இருக்கோம், கட்சிக்காரங்களாம் இருக்கோம், நான் இருக்கேன், அவர் வேலூர் போயிட்டார் அப்படின்னு அந்த அமைச்சர் சொல்கிறார். அமைச்சர் சொல்லிவிட்டு பின்னாடி கேட்டு வழியாக போகிறார் இப்போ இருக்கிற அமைச்சர். இப்படி இருக்கும்போது அதாவது ஒன்றும் மக்களுக்காக செய்யணும், இல்லாட்ட கட்சிக்காரங்களும் செய்யணும். ரெண்டும் பிரயோஜனம் இல்லாமல் இப்படி கேட்டு வழியாக தனியாக ஓடுனா என்ன அர்த்தம்? ஆ, வேலூருக்கு போகிறோம்னு கடைசியில் வேலூர் தான் போகணும், அது வேறு. இருந்தாலும் நீங்கள்லாம் ஒத்துமையாக இருக்கணும்.
சார், எந்த அமைச்சர் என்ன பண்ணாங்கன்னு கொஞ்சம் விவரமா
என்ன அமைச்சர்னு இப்போ சொல்ல மாட்டேன், தொடர் முடியட்டும், கூட்டம் முடியும், நான் அப்புறம் சொல்கிறேன்.
அஹ் நீங்க டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஆதரவா இருக்கீங்களா? அவர் தலைமையில தான் அதிமுக இயங்கணும்னு சொல்லுங்க.
ஏங்க அவர் தானேங்க பொதுச் செயலாளர், அவர் தானே நாங்கள் பார்க்க வரணும், வேறு யாரை பார்க்குறது? அவர் தான் பார்க்கணும், அது அவர் தினகரன் தான் நாங்கள் பார்க்க வருவோம். ஆமாம், அதனால் ஒத்துமையாக ரெண்டு பேரும் சேரணும்னு என்னுடைய ஆசை.
அவங்க டிடிவி தினகரன் அவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்க அந்த அஹ், சுற்று- சுற்றுப்பயணம் தமிழகம் முழுக்க மேற்கொள்ள இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஏங்க?
அந்த சுற்றுப்பயணத்துல நீங்க போவீங்களா?
ஆமாம்.
அவருக்காக பிரச்சாரம் ஏதாவது செய்ய வாய்ப்பு இருக்கா?
ஏன் நான் தான் அம்மா கட்சியில் தான் எப்போவுமே பிரச்சாரம். நான் சின்ன சின்ன மீட்டிங்லாம் போகிறதில்ல, பெரிய மீட்டிங் தான் தேர்தல் வந்தால் தான் போவேன்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் கண்டிப்பாக இந்த கட்சிக்காக எப்போவுமே நான் எப்பவும் எப்பவுமே போக தயார்.
சார், இப்போ டிடிவிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கு வந்து பதவி வழங்கணும்னு சொல்கிறீங்களா?
சார்
அமைச்சர் பதவி வழங்கணும்னு கேட்குறீங்களா?
இல்லை இல்லை, ஒரு ஒரு ரெண்டு மூணு பதவி இல்லாமல் மற்ற மற்றவங்களும் எம்எல்ஏ தானே, அவங்களும் கொஞ்சம் பிரித்து கொடுத்தா நல்லா இருக்கும்னு என்னுடைய அபிப்பிராயம். அப்புறம்
சார் இல்லை ஒத்துமையாக இருக்குன்னு சொல்கிறீங்க, அது அமைச்சர் ஜெயக்குமார் தான் சொல்கிறீங்க.
யார்? இல்லை, எல்லாரும் சொல்கிறேன், எல்லாத்தையும் தான் சொல்கிறேன்.
இல்லை, அமைச்சர் ஜெயக்குமார் தொடர்ந்து தினகரனுக்கு எதிராக கருத்து சொல்லிட்டு வராரு.
அது அவர் சொல்கிறாரோ இல்லையோ, நான் எல்லாரும் ஒத்துமையாக தான் இருக்க சொல்கிறேன்.
இல்லை, எல்லாரும் ஒத்துமையாக இருக்குன்னா ஓபிஎஸ் அவர்கள் தனியாக பிரிஞ்சிருக்காங்க இல்லையா? ஓபிஎஸ் அணியினர்
அதுக்கு தான் நான் சொல்கிறேன், எல்லாரும் புரட்சி தலைவர் தலைவர் மாதிரி ஆக முடியாது, அம்மா மாதிரி ஆக முடியாது.
அவங்க.
இது வந்து ஜனங்க வந்து அவங்களுக்காக தான் ஓட்டு போட்டாங்க, இவங்களுக்காக யாரும் போடலை. அதனால் எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும்னு என்னுடைய வேண்டுகோள்.
இதுவரை எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் துணை பொதுச் செயலாளர் சந்திச்சு நேரில் வந்து ஆதரவு தெரிவிச்சு?
இதுவரை கணக்கு நான் கணக்கு பார்க்கல, டெய்லி வந்துக்கிட்டு இருக்காங்க. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள் எல்லாம் வர்றாங்க. கழகத்துடைய துணை பொதுச் செயலாளரை கட்சி வளர்ச்சி நிமித்தம் காரணமாக தினமும் கூட்டம் கூட்டமாக வந்து இப்போ பார்த்து செல்வதை பார்க்கின்ற பொழுது கழகம் உயிரோட்டமாக இருக்கின்ற செய்தி எங்களுக்கு இப்போ கிடைக்குது.
எப்பொழுது கழக துணை பொதுச் செயலாளர் கட்சி அலுவலகத்துக்கு சென்று கட்சி பணியை மேற்கொள்ள இருக்கிறார்?
மிக விரைவில் கட்சி அலுவலகம் சென்று கட்சி பணியை ஆற்றுவார்.
நான் இருபத்தி ஒன்னாம் தேதி நடக்கிற அந்த கூட்டத்துல கலந்துப்பாங்களா?
எந்த
துணை துணை பொதுச் செயலாளர் கலந்துப்பாரு இருபத்தொன்னு
எந்த
இஃப்தார் நோன்பு அதிமுக
அதிமுக இஃப்தார்
இல்லை இல்லை அது வந்து அழைப்பு அவருக்கு முறையாக சென்றால் கலப்பது பற்றி முடிவெடுப்பது துணை பொதுச் செயலாளர் முடிவாகத்தான் இருக்கும்.
அதாவது இது அதிமுக சார்பாக நடத்தப்படக்கூடிய இஃப்தார் நோன்பு அதிமுகவில் பவர்ஃபுல் போஸ்டிங்கில் இருக்கிறது இப்போ துணை பொதுச் செயலாளர் தான். அப்படிங்கிறப்ப தலைமை இருக்க வேண்டியவரே துணை பொதுச் செயலாளருங்கிறப்ப அவருக்கு எந்த விதத்துல நீங்க அழைப்பு
துணை
அழைப்பு.
எதிர்பார்க்குறீங்க?
இல்லை துணை பொதுச் செயலாளர் இல்லை, எங்கள் கட்சியில் பொறுத்தளவுக்கு அதிமுக தான் இந்தியாவிலேயே ஒரு கட்சி, கட்சியின் சார்பாக இப்தார் நோன்பு நடக்க கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியை கொண்டு வந்தது மாண்புமிகு தமிழக முதல்வர், மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா. அதற்கு அம்மா மறைவிற்கு பிறகு எங்கள் அதிமுகவின் சார்பாக பொதுச் செயலாளர் தான் இப்தார் நோன்பு கொடுப்பார். ஆனால் தற்போது அந்த நிலை மாறி இருக்கிறது. பொதுச் செயலாளர் மூலமாக துணை பொதுச் செயலாளர் இப்தார் நோன்பு கொடுப்பது பற்றி ஆலோசித்து வருகிறோம்.
சார், இப்போ மதுரையில் இருக்க பொதுக்கூட்டம் கேன்சல் ஆயிருக்கு. இப்போ அடுத்து வந்துட்டு தேனி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கனால தேனி மாவட்டம் தான் ச- சந்திக்க போகுதுன்ற ஒரு தகவல் வந்திருக்கு. ம், கூட்டம் நடக்க போகுது. அது எந்த தேதி சார்?
மிக விரைவில் தேதி அறிவிக்கப்படும்.
சார் கேமரா பார்த்து.
மிக விரைவில் தேதி அறிவிக்கப்படும்.
தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்றதுக்கு ஏதாவது திட்டம்
தேர்வு செல்வதற்கு தயாராகிவிட்டார். மாண்புமிகு கழகத்துடைய பொதுச் செயலாளர் சின்னம்மாவுடைய ஆசி பெற்று அனுமதியோடு தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டமாக கட்சி வளர்ச்சி பணி பணி குறித்து கூட்டம் நடத்துவதற்கு ஆலோசித்து வருகிறார்.
சார் குடி
அதிமுகவை உரிமை கூறி தீபா அவர்கள் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அதுக்கு நான் அந்த அந்த அதுக்கு அதுக்குள்ளே நான் போக விரும்பலை.
சார் இப்போ
எங்களுக்கு இப்போ அதிமுக எங்கள் கட்சி, எங்கள் கட்சியில் பிளவில்லை. எங்ககிட்ட பிரிஞ்சு போனவர் திரு ஓ பன்னீர்செல்வம் கொஞ்சம் பேரை வச்சுருக்காரு. அதிமுக முழுமையாக மாண்புமிகு சின்னம்மா பொதுச் செயலாளர் தலைமையில் இருக்கிற அதிமுக கிட்ட தான் எல்லா பொறுப்பாளர் இருக்காங்க, எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் இருக்காங்க.
குடியரசுத் தலைவர் தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதிமுக சட்டமன்ற உறுப்பினருடைய கூட்டம் எப்பொழுது நடைபெற உள்ளது? யாருக்கு ஆதரவுங்கிறத எப்போ முடிவு பண்ண இருக்காரு? துணை பொதுச்
இப்போ தான் தேதி சொல்லியிருக்கு, ஜூலை பதினாலாம் தேதி தேர்தல். வேட்பாளர் யாருன்னு தெரியல. அதெல்லாம் வரட்டும், வந்து எங்களுக்கு முறையாக அழைப்பு வரட்டும். நாங்கள் உள்ள ஒன்று கூடி பொதுச் செயலாளர் தலைமையில் யாருக்கு நாங்கள் ஆதரவுன்றதை பின்னாடி சொல்கிறோம். நாங்கள் வரட்டு வரட்டு வரட்டு.
ஆதரவு கேட்டு யாராவது தேசிய தலைவர் தேசிய தலைவர்கள்
என்ன வேட்பாளரே அறிவிக்கல, எப்படி அதுக்குள்ளே எப்படி ஆதரவு அறிவிப்பாங்க?
இல்லை தேசிய தலைவர்கள் யாராவது தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்களா?
எப்படிப்பா வேட்பாளரே அறிவிக்கலை, அதுக்குள்ளே எப்படி நம்ம கிட்ட ஆதரவு கேட்பாங்க?
இல்ல, இன்னைக்கு தம்பிதுரையை வந்து போயிட்டு வெங்கையா நாயுடுவை சந்திச்சு பேசியிருக்காரு இல்லையா?
வேட்பாளர் அறிவிக்கிட்டார். ஆ,
தம்பிதுரை வந்து அவங்களுடைய அணி சார்பா போய் சந்திச்சு பேசியிருக்காங்க.
அவர் அதிமுகவில் தான் இருக்கார்.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒரே அணின்னு சொல்லி சொல்றீங்க. அப்போ இங்க சந்திக்க வந்து பார்க்கக்கூடிய எம்எல்ஏக்களுடைய ஓட்டும் அவர்களுக்கு தானா, பாஜகவுக்கு தானா?
இல்லை, அவரும் அதிமுகவில் தான் இருக்கார், கொள்கை உறுப்பு செயலாளராக இருக்கார். எங்கள் அண்ணன் டிடிவி துணை பொதுச் செயலாளர் இருக்கார். ஒரே இயக்கம்தான், பிளவு கிடையாது. அவருக்கும் பொதுச் செயலாளர் சின்னம்மா தான், இவருக்கும் பொதுச் செயலாளர் சின்னம்மா தான், எங்களுக்கும் பொதுச் செயலாளர் சின்னம்மா தான். அதில் மாறுபட்ட கருத்து இல்லை.
அப்போ தினகரனை வந்து சந்திக்கக்கூடிய எம்எல்ஏக்களுடைய ஓட்டும் பாஜகவுக்கு ஆதரவளித்தால் அவர்களுக்கு தானே?
பாஜகன்ட்டு எப்படி முடிவு பண்ணுறீங்க?
ம்.
யாருமே இன்னும் ஆதரவே கேட்கலையே, அதுக்குள்ளே எப்படி பாஜக முடிவு பண்ணுறீங்க?
இல்ல சார், இந்த சந்திப்பு வந்து அதன் மையமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சந்திப்பு நீ என்ன மரியாதை நிமித்தமாக மத்திய அமைச்சரை போய் ஒரு ம சட்ட பாராளுமன்றத்துடைய துணை சபாநாயகர் போய் பார்க்குறது என்ன தவறு இருக்குது? மரியாதை நிமித்தம் பார்த்துருக்கலாம்.
இந்த சந்திப்புக்கும் குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அப்போ நோ, அதுக்கு ரெண்டுக்கு முடிச்சு போடாதீங்க.
ம். இப்போ டிடி தினகரனுடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து யார் சொல்வதை கேட்டு இந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் வாக்களிப்பீர்கள் என்று நம்பலாம்?
பொதுச் செயலாளர் சொல்படிதான் வாக்களிக்க முன் வருவார்கள்.